Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். இன்றைய தினமும் அரசியல் பழகு நிகழ்ச்சியில் வந்து ஒரு பெண் வேட்பாளர் ஒருத்தரை நாங்கள் நேர்காணல் செய்திருக்கிறோம். குறிப்பாக தமிழரசு கட்சியை பொறுத்தளவில் இம்முறை பெண் வேட்பாளராக களமிறங்கக்கூடிய கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்கள், கிட்டு என சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களோட தான் நாங்கள் இன்றைய தினம் அரசியல் பழகு நிகழ்ச்சியில் உங்களுடைய கேள்விகள், எங்களுடைய கேள்விகள், பொதுவான சில கேள்விகளை கேட்க போகிறோம். இப்போ தேர்தல் மிக அண்மையில் நெருங்கி கொண்டிருக்குது. தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் ஓயப்போகுது. இப்போ இறுதி அரசியல் பழகு நேர்காணலாக இந்த காணொளி உங்களுக்கு வருமன்றதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியில தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழரசு கட்சியை பொறுத்தளவில் அந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் சுமந்திரன் அவர்கள் ஒரு ஊடக அறிக்கையில் சொன்னார், பெண்களை காடு மேடெல்லாம் தேடி அலைஞ்சு கொண்டிருக்கிறோம் என்று. இப்போ காடு மேடெல்லாம் தேடி அலைஞ்ச பெண்களில் நீங்களும் ஒருத்தராக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் உங்களை பற்றிய அறிவிப்பு வந்த பிறகு வேறு சிலர் இவர் வந்து கிட்டு என்றவர், இவர் வந்து முன்னரே நீண்ட அரசியலில் ஈடுபட்டவர், போராட்ட அரசியலில் பெரிய பங்கு இவருக்கு இருந்தது, பொங்கு தமிழில் இருந்தது என்ப கதைகள் எல்லாம் வந்திருந்தது. உங்களோட தேர்தல் அரசியல் பிரவேசம் இப்போ இருந்தாலும் உங்களுடைய மக்கள் அரசியலுக்கான பயணம் எத்தனை ஆண்டு ஆரம்பமானது உண்மையிலேயே?
பாடசாலை காலத்தில் மாணவர் அமைப்பில் இருந்த நான். ஆனால் அதை பெரிய அரசியல் செயற்பாடுன்னு சொல்ல முடியாது. பிறகு ஆரம்பிச்சேன்னு சொன்னால் தொண்ணூற்றேழாம் ஆண்டு தொண்ணூற்றஞ்சு இடப்பெயர்வோடு நான் அந்த நேரம் கொழும்புல இருந்தேன்.
ம்
நான் கொழும்பு பல்கலைக்கழகத்தில். அப்போ அந்த காலத்தில் என்னுடைய செயற்பாடுகளை ஆரம்பித்தேன்னு சொல்ல.
அதுக்கு பிறகு அந்த பொங்கு தமிழ் அதுல எல்லாம் உங்களுடைய ஈடுபாடு எங்கே இருந்து ஆரம்பமானது?
என்ன நடந்ததுன்னு சொன்னால், அந்த தொண்ணூற்றஞ்சு வந்து இராணுவம் வந்து யாழ்ப்பாணத்தை கைப்பற்றினேன். அப்போ அந்த நேரம் கொழும்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், தமிழ் மக்களை வந்து ரா விடுதலை புலிகள்கிட்ட இருந்து நாங்கள் விடுவிக்கிறோம்ண்டு.
ம் ம்
அதை இல்லை என்று சொல்கிறதுக்கு அந்த நேரம் கொழும்புல கிண பேர் இருக்கே இல்லை, எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்தது.
ம்
மற்ற யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, திருகோணமலை, மட்டக்களப்பு, வவுனியா எல்லாமே அந்த முக்கியமான அந்த நகரங்கள் எல்லாம் ஆர்மி கண்ட்ரோலில் இருந்தது. அப்போ அங்கே சனம் எல்லாம் ஒரு பயத்தோடு வாழ்ந்த நேரம். அவையும் அந்த ஆமை செய்கிற விஷயங்களை, அந்த பயங்களை, வெண்ண அந்த ஆக்கிரமிப்பு கதைகளை வெளியில் சொல்கிறதுக்கு பயந்து வந்தது. அப்போ நாங்களும் என்ன செய்த, நாங்கள் திருகோணமலை, மட்டக்களப்பு, வவுனியா அந்த மூன்று மாவட்டங்கள்லையும் அரங்க செயற்பாட்டு கூட செம்பர்நான் சார் அவர்கிட்ட குரூப்போடு சேர்ந்து நாங்கள் ஊர் ஊராக வீடு வீடாக போய் அவங்க கதையில கேட்டு நாங்கள்.
ம்
அப்போ அந்த கதையில கேட்டுட்டு வந்து கொழும்புல சொல்ல தொடங்கினோம். எம்பசிஸுக்கு போனோம் நாங்கள், அரசியல் கட்சிகளோட, மீடியாஸில். அந்த கதைகள்னு தொடர்ச்சியாக நடந்தது தான் பண்பாட்டு பவனி ஆண்டு தொண்ணூற்றெட்டாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அங்கே இருந்த பெண்களையும் ஆண்களையும் கூட்டிக் கொண்டு வந்து இது ஒரு ஆக்கிரமிப்பு யுத்தம்ன்றது அந்த காலை வீதியில் சொன்னேன்.
ம்
அது பொங்கு தமிழ் எல்லாத்துக்கும் ஒரு அடி.
ம்
அதுக்கு பிறகு திருகோணமலையில் நடந்தது, மட்டக்களப்பில் நடந்தது. பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் யாழ் பல்கலைக்கழகத்தில் பொங்கு தமிழ் என்ற இது ஆரம்பமானது.
பொங்கு தமிழுக்கு பிறகு எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சது.
ம்
ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் அறிக்கைக்குள்ள வந்து கிட்டு அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டாக இருந்திருக்கலாம் அந்த காலத்தில். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் தேர்தல் வந்தது. அதுக்கு பிறகு நிறைய தேர்தல்கள் வந்துட்டுது. அப்போ நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அளவில் இருந்த நேரத்தில் நீங்கள் இந்த தேர்தல் அரசியலுக்கு இறங்காமல் இப்போ தமிழரசு கட்சியில் நிறைய பிணக்குகள் இருந்த காலம் நீங்கள் உள்ளுக்க வரைகளில் இந்த தேர்தலில் நிறைய எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் மக்கள் யோசிச்சு கொண்டிருக்கணும் சில வேளைகளில்.
ம்
இப்போ தமிழரசு கட்சியில் இப்போ தேர்தலில் இறங்கணும் என்றதுக்கான முடிவு ஏன் உங்களால் எடுக்கப்பட்டு? இப்போ
அப்போ எனக்கு சாதகமாக இருந்த நேரம் எல்லாம் வராதுன்னா இப்போ வந்திருக்குன்றா சரியான ஒரு காரணம் இருக்கணும்.
ம் ம்
அதை வந்து எங்களோட மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். அது என்னுடைய ஒரு வேண்டுகோள். உண்மையாக காரணம் என்னன்னு சொன்னால், அப்போ எல்லாம் நான் தான் வந்தாகணும் என்று நிலைமை இருக்கையில் அந்த நிலைமையில் அரசியல் செய்கிறதுக்கு பல பேர் தயாராக இருந்தவை.
ம்
அந்த சூழலும் எங்களுக்கு சாதகமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை.
ம்
தெற்கில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. அந்த மாற்றம் எங்களுக்கான மாற்றம் என்று நம்பி போகிற ஒரு கூட்டம் இருக்குது.
ம்
இங்கே எங்களுடைய தமிழர்களுடைய அரசியல் வந்து ஒரு ஒரு நெருக்கடியான நிலைமையில இருக்குது. ஒரு சரியான தலைமைத்துவம், அந்த குழப்பங்கள் நிறைஞ்ச ஒரு நேரம், எல்லாரும் பிரிஞ்சு போய் நிற்கிற ஒரு நேரம், தமிழ் தேசிய அரசியலை இல்லாமல் பண்ணுற நிறைய வேலைகள் இங்கே நடக்குது. அப்போ எங்களுடைய தமிழ் தேசத்தில் இருப்பை காப்பாற்றணும் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரையில் அந்த பாரம்பரியமான தமிழ் மக்களுடைய கோட்பாட்டோடு நிற்கிற ஒரு கட்சி தமிழரசு கட்சி காப்பாற்றப்பட வேணும்.
ம்
தமிழர் பிரதிநிதிகளாக நாங்கள் இன்றைக்கு அடையாளப்படுத்தப்பட வேணும். அப்போ இந்த சூழலில் என் போன்றவர்கள் நிச்சயம் அரசியலுக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
இப்போ குறிப்பாக பெண்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம் தமிழ் தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு அண்மைய வரலாற்றில் பத்மினி சிதம்பரம் அவர்கள் மட்டும்தான் இருந்திருக்கிறார் ஒரு பிரதிநிதியாக.
ம்
நீங்களும் கே கே சிதம்பரம் அவர்களை பற்றி சொல்லியிருந்த நீங்கள். அப்படி பார்க்க போனால் பத்மினி சிதம்பரம் அவர்கள் ஏற்கனவே இந்த தமிழரசு கட்சியிலேருந்து அல்லது தமிழரசு கட்சி வேணால் கூட்டமைப்புலேருந்து வெளியில் போயிருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தில்.
ம்
இப்போ அது தொடர்பாக உங்களோட கருத்து என்ன? இப்போ நீங்களும் அவர்களை அடியொட்டி வந்திருக்கிறீங்கள், ஆனால் நீங்கள் தமிழரசு கட்சியில் வந்திருக்கிறீங்க, முன்னணிக்கோ அல்லது காங்கிரஸுக்கோ போகல, தமிழரசு கட்சியினூடாக வந்திருக்கிறீங்க.
ம்
இதற்கான காரணம் என்ன?
மிஸ் வெளியில் போனதை பற்றி கதைக்கிறதா இல்லாட்டி நான் ஏன் தமிழ் காங்கிரஸில்
இல்லை, ஏதோ ஒரு கொள்கை முரண் சா சார்ந்தா வெளியில போனவன்.
இல்லை, அது கொள்கை முரண் சார்ந்து அவர்கள் வெளியில் போனதுன்றதை விட அவர்கள் ஒரு வகையில் வெளியேற்றப்பட்டார்கள். நான் நினைக்கிறேன் அந்த தமிழ் தேசிய அரசியலில் இருந்து அந்த விடுதலை புலிகள் சார்பான இல்லாட்டி தமிழ் தேசியத்தில் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலை எடுக்கக்கூடியவர்கள் வெளியேற்றப்பட்டார்.
ம்
அது வந்து தமிழ் கட்சிகள் மட்டும் சேர்ந்து எடுத்த முடிவுன்னு நான் நினைக்கல.
ம்
அதில் தெற்கு அரசியல் சம்மந்தப்பட்டிருக்கு, சர்வதேசங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு. அது ஒரு திட்டமிட்டு நடந்த ஒரு விஷயம். பிறகு அவ மிஸ் அந்த சைக்கிளில் தமிழ் காங்கிரஸோடு நின்றவா. ஆனால் நான் நினைக்கிறேன் மிஸ்ஸை போல சேர போனவர்கள் சேர்ப்படுறதுக்கான அந்த ஒரு களம் வந்து இன்றைக்கு எந்த கட்சியிலும் சரியாக இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அப்போ இன்றைக்கு அவ அரசியலில் இருந்து ஒதுங்கி இருக்கிறா, அது அவளுடைய முடிவு.
ம்
ஆனால் பொதுவாக பார்த்தா அந்த என்ன சொல்கிறோம், மக்களோட ஒரு நெருக்கமாக ஊடாடி அந்த வேலைக்கான களம் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷ காலத்தில் குறைஞ்சு போச்சு.
ம் இது இது நீங்கள் ஏற்கனவே இந்த அரங்கச்செயப்பாடுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆ
இப்போ தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அல்லது அந்த யுத்த காலத்திலேயே நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இந்த கலை அரங்கம் அந்த மாதிரியான செயற்பாடுகளூடாக அதிக பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள்.
ம்
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுக்கு தேவையாக இருந்தது அரங்க செயற்பாடுகளோ அல்லது கலையோ கலாச்சார விஷயங்களோ எங்களுக்கு தேவையாக இருந்த நிலையில இந்த தமிழ் அரசியல்வாதி எல்லாம் வாதிகள் இல்லை, எந்த இது நீங்கள் சொன்ன மாதிரி எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த கலை சார்ந்தோ அல்லது இந்த விழுமியங்கள் சார்ந்தோ அல்லது விளையாட்டுகள் சார்ந்தோ எந்த ஒரு கவனமும் எடுக்க இல்லைன்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி மூன்றில் ஒரு போராட்ட அரசியலில் இருந்த நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க இப்போ?
ம் இல்லை, என்ன அது செட் அது பற்றி சரியான புரிதல் இல்லை ஆட்களுக்கு. இப்போ நீங்களும் சொல்லிக்க இது கலை பண்பாடு நாடகம்னு சொல்கிறீங்க இல்லையா, உண்மையாக அது வந்து ஒரு மக்களை தங்களுடைய அவங்க விருப்பங்களை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு களம், தாங்கள் தங்களுக்கு என்ன தேவை என்று உணர்றதுக்கான ஒரு களம்.
ம் ம்
அப்போ அந்த களம் பற்றிய அந்த அந்த செயற்பாடு பற்றிய சரியான புரிதல் இல்லாதபடியாகத்தான் இன்றைக்கு எல்லாரும் அதில் முக்கியத்துவம் இல்லா விளங்காமல் அதை ஒதுக்கி வச்சிருக்கணும்.
ம்
சில பேர் வந்து அதன் முக்கியத்துவம் சரியா விளங்கினபடியாயும் அதை திட்டமிட்டும் ஒதுக்கி வச்சிருக்கலாம்.
ஒதுக்கி வச்சு. ம்
அப்போ ரெண்டு விதமான இருக்கு. ஆனால் கூடின அளவு அது பற்றின புரிதல் ஆக்கள்கிட்ட இல்லைன்னு தான் நினைப்பேன்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லா பெண்கள்டையும் கேட்கிறார்கள், அதிகளவான வாக்கு வாங்கி வச்சிருக்கக்கூடியவர்கள்.
ம்
ஆனால் தேர்தல் அரசியல் என்ற வரைக்குள்ள ஒதுங்கி போகின்றார்கள், அல்லது மக்கள் அரசியல் என்ற வரைக்குள்ள இந்த வேட்பாளர் அரசியல் ஒதுங்கி போகிறதாக தெரிகிறது.
ம்
இவ்வளவு காலமும் நாங்கள் சொன்ன இப்போ வரலாற்றின்படி எந்த ஒரு பெண் வேட்பாளரும் விடுதலை புலிகள் காலத்துக்கு பிறகு வெற்றி பெற இல்லை தமிழ் தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும்.
ம்
அப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களோட அரசியலை பொறுத்த மட்டும் பார்த்தா அந்த அரசியல் விடுவோமே, எங்களோட சமூகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் பெண்கள் அரசியல் ஈடுபாடு வந்து சரியான குறைவாக இருக்குது.
ம் ம்
அதுவும் முக்கியமாக நகர்ப்புறங்களில் தான் குறைவு.
ம்
கிராமப்புறங்களில் போனால் பொம்பளைகள் எல்லாம் நல்ல அரசியல் கதைப்பினம்.
ம்
வீட்டில் இருக்கிற ஆளுமை வந்து என்னை பொறுத்த வரையில் நகர்ப்புறங்களில் சரியான குறைவு.
ம்
அடுத்தது வந்து எங்களோட கலாச்சாரத்தில் அந்த அந்த ஒடுக்குமுறைன்றது நாங்கள் என்னதான் கழிச்சாலும் பெண்களோட மீதான ஒடுக்குமுறை இன்றைக்கு வரைக்கும் இருந்தோன்று இருக்குது. அப்போ இந்த சூழலில் பெண்கள் ஒரு அரசியலுக்கு வேற இருக்க எங்களுக்கு தெரியும் இந்த சமூக ஊடகங்களில் எப்படி பெண்கள் பெண்களை நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம்.
ம்
ஒரு ஆணை பற்றி விமர்சிக்கிறதுக்கும் பெண்ணை பற்றி விமர்சிக்கிறதுக்கும் பார்க்குற விஷயங்கள் வித்தியாசம்.
ம் ம்
அப்போ இந்த பாலியல் ரீதியான அந்த அடின்றது வந்து சில பேர் அவன் தனிப்பட்ட வாழ்க்கையும் சரியாக பாதிக்கும். அப்போ அது வந்து ஒரு பெண்களுக்கு ஒரு தயக்கத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதை நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். மற்ற பெண்களுக்கு அரசியல் மீதான ஆர்வமும் என்னை பொறுத்தவரையில் குறைவுண்டு தான் சொல்லலாம்.
அதுதான் ஏன்னு நாங்கள் இப்போ அதை அதை அதிகரிக்கிறதுக்கு என்னென்னலாம் நீங்கள் முன்மொழிவுகள் வச்சுக்கிறீங்க என் எதிர்காலத்தில்?
ம் இல்லை, அந்த பெண்கள்கிட்ட ஒன்று ஒரு ஒன்று இது வேற ஒன்று என்னென்னு சொன்னால், கிண பேர் நிற்கிறது நாங்கள் ஒதுங்கி இருந்தவன்ட்டு அரசியலில் இருந்து நாங்கள் பேசாமல் இருக்கலாமன்ட்டு.
ம் ம்
ஆனால் நாங்கள் விரும்புகிறோமோ விரும்ப விரும்பலையோ அது வந்து எங்களோட வாழ்க்கையில் தலையிடும்.
தலைவர்
ஆனால் அந்த ஓரளவுக்கு ஒரு சேஃபான லைஃப்பை வாழ்கிற ஆட்கள் வந்து சரி இப்படியே இருந்துட்டோம்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் போக மாட்டோம்.
ம்
ஆனால் இந்த கஷ்டப்பட்ட ஆட்கள் கூட அரசியலுக்குள்ள வாரத்துக்கான ஒரு காரணம் வந்து எப்படியோ தங்களுடைய வாழ்க்கையை மாற்றித்தான் ஆக வேணுமன்றது. அப்போ அந்த புரிதல் வந்து இவைக்கும் தெரியணும். நேரடியாகவும் மறைமுகமாகவும் அது எங்களோட லைஃப்பை ஏதோ ஒரு வகையில் எஃபெக்ட் பண்ணுது. அந்த விழிப்புணர்வை கொண்டு வருவோம்.
பொருளாதாரம் குறித்த பேச்சுக்கள் தேர்தலுக்கு பிறகு செயல் வடிவம் பெறுமா? இப்போ நாங்கள் சுமந்திரன் அவர்களை பேட்டி எடுக்கலையுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பேட்டி எடுத்து ரெண்டாயிரத்தி இருபதில் பேட்டி எடுத்து இப்போ இருபத்தி நான்குலேயும் பேட்டி எடுத்திருக்கிறோம்.
ம் ம்
பொருளாதாரம் சம்பந்தமான கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கணும்ன்றது சொல்லப்படுது.
ம்
கடந்த காலங்களில் அதை நடைமுறைப்படுத்த முடியவில்லை.
ம்
எதிர்காலத்தில் அது அது அதுவும் ஒரு தேர்தல் கால பேச்சாக இருக்குமா அல்லது அதுக்கான முன்மொழிவுகள் ஏதாவது இருக்கா?
ம்
ஏதாவது நடவடிக்கை இருக்கா?
இல்லை, இப்போ சுமந்திரனை நான் சொல்லியிருக்கேன் இடங்கள்ல எனக்கு ஒரு பத்து வருஷம் அறிமுகம்.
ம்
இப்போ அவர் தெரிஞ்ச நாள் தொடக்கம் நான் இந்த பொருளாதார விஷயம் சமூக விஷயங்கள் இதெல்லாம் சொல்லி கொண்டு வரேன்.
ம்
ஆனால் அவர்கிட்ட நேரம் போதாமல் அவர் நடத்துகிற அதாவது பொதுநல வழக்குகள், எங்களோட தமிழ் ஆக்கள காணி பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லா வழக்குக்கும் அவர் தான் ஓடித்துரு.
ம்
அப்போ அவருக்கு ஒரு நேரம் நிச்சயம் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அதுக்கிடையில இப்போ ஒரு இது ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ சில வருஷங்களாக நடந்திருக்கு.
ம்
அந்த பொருளாதாரம் சார்ந்த சில ஆய்வுகள் வந்து ஒரு ஸ்டடி ஒன்று செய்திருக்கணும். அந்த எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸோடு சேர்ந்து.
ம்
ஆனால் அந்த கோவிடோட இப்போ இந்த இந்த பிரச்சனையோட அது சரியாக முடியாமல் இருந்தது. இப்போ ஒரு முழுமையான இதுக்கு வந்திருக்கு, சில ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்திருக்கு. இனி அதை பற்றின ஒரு டிஸ்கஷன்ஸ் நடக்கும். சொன்னால் யாரோ வந்து எங்களுக்கு ஒரு இதை தந்துட்டு போயிடாதானே.
ம்
அப்போ அந்த அது வந்து எங்களுக்குள்ளால வரணும். அப்போ எங்களோட யூனிவர்சிட்டி இருக்குது, இங்கே இருக்கிற பிஸ்னஸ் ஆக்கள் இருக்கணும், இங்கே இருக்கிற சாதாரண மக்கள் இருக்கணும்.
ம்
அப்போ அவைக்களால் இந்த நிச்சயம் இந்த கலந்துரையாடலை கொண்டு போகணும். நான் சொல்கிறது வந்து அவரும் அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், இந்த தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாங்கள் அதை செய்வோம்ட்டு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நிச்சயம் அதன் தொடர்ச்சி வேலைகள் நடக்கும்.
இந்த முறை தேர்தலை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு இப்போ எங்களுடைய வா வாக்காளர்கள் வந்து ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கணும் இவ்வளோ காலம். ஒன்று வந்து தமிழ் தேசிய கட்சிக்கு வாக்கு போடுறது அல்லது ஒரு தேசிய கட்சிக்கு வாக்கு போடுறது.
ம்
பெரும்பாலானாக்கள் தமிழ் தேசிய கட்சிக்கு தான் இதுவரைக்கும் வாக்கு போட்டோன்னு வந்திருக்கணும். இந்த முறை அந்த ரேஷியோ சில நேரங்களில் மாறிடுமோன்ற ஒரு பயம் சமூக வலைத்தளங்களில் இல்லாத பலரும் ஒரு அபாயமாக பார்த்து கொண்டிருக்கணும்.
ம்
இந்த தெற்கில் இடம்பெற்ற மாற்றத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் மக்கள் நம்ம சந்திச்சு கொண்டு வாரீங்கள், கனடங்கள்லாம் போய் மக்கள் மக்கள் சந்திப்பில் இருக்கிறீங்கள்.
ம் ம்
இப்போ தேர்தல் நெருங்குது. இப்போ இப்போ இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஏன் மக்கள் வாக்களிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கள்? அல்லது அது அது தமிழ் தேசிய கட்சியினுடைய வாக்கு வங்கி சரிவதற்கான அபாயம் இருக்குதா உண்மையிலேயே?
இல்லை, அப்படி ஒரு அபாயம் இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் நான் நினைக்கிறேன் மக்கள்கிட்ட ஒரு தெளிவு இருக்குது.
ம் ம்
இந்த தேசிய கட்சிகளுக்கு பின்னால் போகிறது ஒரு மாயை தானே.
ம்
சொன்னால் இப்போ தான் போனாலும் அவை நடுத்தருவில் நடுவழியில் எங்களை விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் தான்.
ம்
அப்போ அந்த சொல்லுவேன் தானே, அந்த தனி மனிதர்கள் சமம்ன்றதுக்கும் தேசிய இனங்கள் சமம்ன்றதுக்கான வித்தியாசம். அந்த புரிதல் வந்து நாங்கள் இந்த ஆக்களோட போய் கதை கேட்க வைக்க விளங்குது.
ம்
அப்போ அந்த விளக்கம் வேற வேற சனம் அந்த மாயையிலேருந்து வெளியில் வரணும். என்னை பொறுத்த வரையில் கிராமங்களில் கூட மக்கள் தெளிவாக இருக்கணும்.
ம்
நகர்ப்புறங்களில் சின்ன சின்ன குழப்பங்கள் வருது, பல்கலைக்கழக மட்டத்தில் வந்திருக்குது.
ம்
ஆனால் சனம் சரியான முடிவு எடுக்கும்.
இப்போ இந்த தமிழ் தேசிய அரசியலினுடைய இந்த இப்படி ஒரு கேள்வி கேட்கறதுக்கே போன எலெக்ஷனில் இப்படி ஒரு கேள்வி எங்களுக்கு வரவே இல்லை.
ம் ம்
இப்படி ஒரு கேள்வி கேட்கறதுக்கே இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகளோட ஏட்டிக்கு போட்டித்தன்மை, கட்சிகளுக்குடையிலான ஏட்டி போட்டித்தன்மை, கட்சியினுடைய பிளவுகள், நிறைய பேர் நிறைய கட்சியில் கேட்கறது தான் காரணமாக இருக்குமா காரணமாக இருக்குமென்று எங்களுடைய கருத்தாக இருக்குது.
ம்
இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை இல்லை, அது உண்மையாக மக்களை பாதிச்சிருக்கு. இந்த போய்க்க சனம் கவலைப்படுது, எங்களோட கட்சி உடைஞ்சு போச்சு, வீடு உடைஞ்சு போச்சு, வீடு பிரிஞ்சு போச்சு.
ம்
ஆனால் இப்போ ஒரு விஷயம் இருக்குது தானே, இந்த கூட்டமைப்பு உலகாலம் இருக்கேக்க இல்லை நிறைய கட்சிகள் இருந்தது, அவை எல்லாருக்கும் நிறைய நோக்கங்கள் இருந்தது, நிறைய தலைவர்கள்.
ம்
அப்போ எல்லாரும் நிற்க வலிக்கிட்டா அப்போ யார் அடுத்த தலைமுறை எங்கே வாரது, புதிய விஷயங்கள் ஒன்றும் வராது.
ம்.
அப்போ அதை பற்றின அப்போ அது பிரிஞ்சு போச்சுன்றதை விட சில தேவையில்லாத விஷயங்கள் அகன்று போச்சுன்றதுதான் உண்மை. இப்போ நான் சுருக்கமாக சொல்கிறது, வீடு சுத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. அப்போ அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஆனால் அதுக்கு பயந்து நாங்கள் வீட்டை கொளுத்துறோம், வீட்டை அடிக்கிறோம்ன்றதை விட்டுட்டு அந்த வீட்டை எப்படி என்ன சரிப்படுத்தலாம்ன்ட்டு தான் பார்க்கணும். அப்போ அது அந்த செய்தி சரியாக போகுதுன்னு நினைக்கிறேன் இப்போ மக்கள்கிட்ட.
தமிழரசு கட்சிக்கு ஏன் இந்த முறை வாக்களிக்கணும் மக்கள்?
தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களின் அடையாளம். இன்றைக்கு வரைக்கும் அந்த கொள்கையிலிருந்து எந்த விதமான மாறுபாடும் ஏற்படலை அந்த கட்சிக்குள்ள. அதுக்குள்ள வந்தவர்கள் போனவர்களை பற்றி நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த கட்சி தமிழ் தேசியத்திற்காக என்றைக்குமே நிற்கிது. வடக்கு கிழக்கு முழுக்க பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரே கட்சி என்று சொன்னால் அது தமிழரசு கட்சி தான். இன்றைக்கு நாங்கள் வடக்கு கிழக்கு இரு ஒன்றாக இருக்கணும்னு சொல்கிறோம், அது எங்களுடைய தாயகம் என்று சொல்கிறோம். அப்போ அதை ரெண்டையும் இணைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரே ஒரு தலைமை, ஒரே ஒரு கட்சி தேவை. அப்போ அது தமிழரசால தான் முடியும்.
வடக்கு கிழக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ திருவண்ணாமலையில் வந்து தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பை தான் இந்த முறை தேர்தலில் பங்கெடுக்குது.
ம் ம்
யாழ்ப்பாணத்தில் இந்த தேர்தல் தனியாக தமிழரசு கட்சியாக போட்டியிடுது. எதிர்காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகிற எண்ணங்கள் இப்போது கட்சிக்கு இருக்குதா?
நான் அந்த முடிவெடுக்கிற அதிகாரத்தில் இல்லாத ஒரு ஆள்.
ஆ ம்
ஆனால் அப்போ அப்படியான கலந்துரையாடல்கள் நடக்கிறதா எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரையில் அது தேவையில்லாத வேலை. இன்றைக்கி தமிழரசு ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்குது.
ம்
அந்த மாற்றம் தான் சனத்திட்ட ஒரு நம்பிக்கையை திரும்ப கொண்டு வந்திருக்கு. என்ன மாதிரியான நிறைய பேரை இதுக்குள்ள உள்வாங்கி இருக்குது. என்னை பொறுத்தவரையில் இந்த மாற்றத்தை இன்னும் நாங்கள் அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும் மொழியை திரும்ப ரிவர்ஸில் போகக்கூடாது.
இப்போ தமிழரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் போன முறை எம்பியாக இருந்த ரெண்டு பேர் இந்த முறை தமிழரசு கட்சியில் இந்த முறை எலெக்ஷனில் இருக்கணும்.
ம்
ஸ்ரீதரன் ஐயா, சுமந்திரன், சித்தார்த்தன் அவர்கள் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புலேருந்து அங்கே விலத்தி போயிட்டார். அப்போ இந்த முறையும் நீங்கள் வீடு சுத்தப்பட்டு விட்டதுன்னு சொன்னாலும் அவர்கள் ரெண்டு பேரும் தான் எம்பி ஆனாலும் சில வேளைகளில் அதே மாதிரி நிலைமையைத்தான் அது இருக்கும்.
ம்
புதியவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதில் இருக்குதா?
புதியவர்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம்
என்னை பொறுத்தவரையில் அந்த ரெண்டு பேரை தாண்டியும் இன்னும் ஒன்றோ ரெண்டு பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
பட் அடுத்தது வந்து அந்த சுத்தப்படுத்துறதுன்றது வந்து ஒரு தேர்தல் அரசியலோடு நிற்காது.
ம்
அந்த மாற்றம் வந்து இது ஒரு தொடர்ச்சியானதாக இருக்கணும். அமிர்தலிங்கம் வந்து வந்து எம்பி ஆகிக்கு இருபத்தொம்பது வயசு இன்னும்.
ம்
அப்போ இன்றைக்கு மாற்றம் அடுத்த சந்தையில் ஜென்ரேஷன் வந்துட்டேன்னா நாங்களும் இல்லை உண்மையாக வந்திருக்க வேண்டியாக்க எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் உள்ளுக்க வந்திருக்கணும்.
ஆ
அப்போ இனி என்ன நடக்கணும்னு சொன்னால் இந்த தமிழரசு கட்சி வந்து அடுத்த இளைஞர்களை உள்ளுக்க கொண்டு வர வழியை பார்க்கணும். அந்த மாற்றம் மாற்றத்துக்கு தயாராகிட்டுன்றதை நான் நம்புகிறேன்.
ஒரு சமூகம் முன்னேறணும்னு சொன்னால் கல்வி, விளையாட்டு, நீங்கள் ஏற்கனவே இந்த கலை, கலாச்சாரம், பண்பாடு, இந்த ஆற்றுகைப்படுத்த பற்றியெல்லாம் கதைச்சிருந்த நீங்கள்.
இதெல்லாம் ஒரு ஒவ்வொரு கூறுகள், எங்களுடைய தமிழ் தேசியத்தின் கூறுகளாகவும் இதுகள் இருந்தது.
ம்
கல்வி, விளையாட்டு எல்லாமே. இப்போ இதில் ஆளுமைகளை உருவாக்குறது தன்மை, ஆளுமைகள் உருவாகிற தன்மை ஓரளவு வீழ்ச்சியாயும் இருந்திருக்குது. சில நேரங்களில் தானாக மேலே வந்த ஆளுமைகளும் பல நாங்கள் எங்கள் சமூகத்தில் கொஞ்ச காலமாக பார்த்துருக்குறோம்.
ம்
இதை இன்னும் பன்மைப்படுத்துறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது திட்டங்கள் இருக்குதா?
இல்லை, எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்.
ம்
அப்போ அதில் முக்கியமாக பிள்ளைகள் வந்து சந்தோஷமாக இருந்தால் தான் நவீன ஆளுமை வந்து ஒரு விருத்தி அடையும்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற கல்வி சூழலில் வந்து அதுக்கான களங்கள் சூழல் வந்து குறைவாக இருக்குது. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறது, பிறகு டியூஷன் போகிறது.
ம்
அப்போ அந்த ஆளுமை விருத்திக்கோ இல்லாட்டி அவை அந்த என்ன சொல்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்கிற சூழலே இல்லை. அப்போ அதுக்கான இதுகள் வந்து ஏற்படுத்தப்பட வேணும். உண்மையாக அரங்கு வந்து அதில் ஒரு சரியான ஒரு
ம்
பங்கு வகிக்கக்கூடிய இது இருக்குது. நாங்கள் அந்த தியேட்டர் ஃபார் எஜுகேஷன் சொல்லி சமன் ஆன்சர் முந்தி செய்து கொண்டு வந்த ஒரு ஸ்கூல்ஸ்லேயும் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான களங்கள்.
ம்
அது நடக்க என்ன செய்யணும்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கிற பிள்ளை அப்புறம் வடிவாக படிக்கும், கணக்கு விஷயங்களை செய்ய தொடங்கும்.
ம்
அதே மாதிரி விளையாட்டு வந்து இன்றைக்கு கிண பிள்ளைகளை விளையாட விடுற இல்லை நேரம் இல்லை.
ம்
மற்ற முந்தைய எங்கட ஊர்களில் எல்லா ஊர் வழியும் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து வெளியே ஆக்டிவாக இருக்கிறது.
ம்
அது ஆக்டிவாக இருக்கிறது ஒன்று பிள்ளைங்க ஆளுமை விருத்தி அடைகிறது. அடுத்து எல்லா பிள்ளையும் படித்து டாக்டராக இன்ஜினியராக இல்லை தானே, அந்த பிள்ளையும் வேறு வேறு திறமை இருக்கும், அதை அதை கண்டுபிடிக்கணும்.
ம்
மற்ற ஈவன் ஸ்போர்ட்ஸில் வந்து இப்போ எங்களோட பிள்ளைகள் நல்லா செய்யணும். அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கான வசதி வாய்ப்புகள் வந்து இங்கே குறைவாக இருக்குது. இப்போ அதுக்கான அகாடமிஸ் வரணும், அவைக்கு பயிற்சி கொடுக்குற இப்போ ஜெஃப்னா ஸ்டாலியன்ஸ் அகாடமி ஒன்று ஒன்று வந்திருக்கு.
ம்
அதால் இன்றைக்கு வியாஸ்காந்த்ன்ற ஒரு ஆள் வந்து ஸ்ரீலங்கன் டீமில் போயிருக்கிறார்.
ம்
எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எத்தனையோ கிரிக்கெட்டர்ஸ் இன்றைக்கு கொழும்புல கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கு.
ம்
அப்போ அதை மாதிரி எல்லா துறைகள்லையும் எங்களோட பிள்ளைகள் செயற்படுறதுக்கான ஒரு இது வரணும். அது இன்னொரு இதை கொண்டு வர என்னன்னு சொன்னால் இன்றைக்கி போதைப்பொருள் மதுபாவனை அந்த பிரச்சனை ஒரு யங் ஜென்ரேஷன்கிட்ட வந்திருக்கு.
ம்
அப்போ அவையை எப்படி புனர்வாழ்வுபடுத்துறேன்னு கதைக்கிற மொழியை அவை எப்படி அதை நோக்கி போக விடாமல் தடுக்கிறேன்னு நான் கதைக்கிறேன் இல்லை.
ம்
அப்போ அதில் முக்கிய பங்களிக்கக்கூடியது வந்து விளையாட்டு தான். அப்போ எல்லா கிராமங்கள்லையும் எல்லா நகரங்கள்லையும் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, ஸ்கூல் முடித்த பாக்களும் எல்லா வயசாக்களுமே விளையாடுறதுக்கான சில களங்களை நாங்கள் திறந்து விடுவோம். அப்போ நான் சொல்கிறது இது வந்து ஒரு எங்களோட பிள்ளைகள ஒரு மெஷின் மாதிரி ஒன்றுக்கு தயார்படுத்தாமல் நாங்கள் அவை ஒரு சந்தோஷமாக வாழ்கிற சூழலை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
ம் இப்போ எல்லா கேட்டாலும் இது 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 ரிலேட்டடான பதில்கள்லாம் வருது இந்த கேள்விக்கு.
ம்
ஆனால் அதை நடைமுறை சாத்தியப்படுத்துறதுக்கு வந்து யார் பாராளுமன்ற உறுப்பினராக போனாலும் அல்லது அரசியலில் இருந்தாலும் எந்த கட்சி சார்ந்திருந்தாலுமே இந்த கட்சி வேறுபாடுகளின்றி ஒற்றுமையாகிற தேவை ஒன்று இருக்குன்னு நாங்கள் விரும்புகிறோம்.
என்ன செய்யலாம்? ம்
ஒரு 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 டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் இவர் இந்த கட்சி, அவர் அந்த கட்சி, இவர் அதை சார்ந்தவர், இதை சார்ந்தவர் என்றதான்.
ம்
ஈவன் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்தால் கூட இந்த விஷயத்துக்காவது அவர்கள் ஒற்றுமையாக வேண்டிய தேவை இருக்குது.
ஆ
இப்போ இந்த போதையை பற்றி காய்ச்சிருக்கிறீங்கள், கல்வி, ஆளுமைகள், அதுக்கும் அவை இந்த கட்சி கொள்கைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத விஷயங்கள் இதுகள்.
ம்
அந்த ஒற்றுமையை எதிர்காலத்தை எதிர்பார்க்கலாமா? அல்ல அதுக்கு நீங்கள் வலியுறுத்துவீங்களா?
இல்லை இல்லை, அந்த சில செயற்பாடுகளை ஒற்றுமையாக செய்யலாம். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மக்களோட சாதாரண விஷயங்கள் இருக்குத்தானே, தங்கள் அந்த தேவைகள் அதுகளுக்கு கட்டாயம் ஏதோ ஒரு எல்லாரும் சேர்ந்து இயங்குற தளங்களை உருவாக்க வேணும்.
ம் ம் ம்
ஆனால் வேறு சில விஷயங்களுக்கு நினைக்கிறேன் ஆட்கள் ஒரு அடிப்படை வந்து நேர்மைன்றது முக்கியம்.
ம் ம்
அப்போ நேர்மை இல்லாத ஆட்கள் வந்து ஒன்றாக சேர்ந்து செயற்படணும்னு எதிர்பார்க்க இயலாது. அப்போ மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னா எதில் ஒற்றுமையாக இருக்கணுன்றதையும் எதிர்பார்க்கணும். சும்மா இல்லை ஒண்டா ஒண்டாண்டா அது ஒரு பொய் வேலை.
ம் ம்
ஆனால் இப்படியான விஷயங்களுக்காக ஒரு பொது வேலைகளுக்கு நாங்கள் நிச்சயம் ஒன்றா சேர்ந்து செயற்படுவோம்.
ஏன் கேட்டாங்களே, இப்போ எல்லாருமே இப்போ எம்பியாக வந்துட்டோம்னா அவர்கள் எப்படி பார்த்தாலும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தான்.
ம் ம்
இப்போ அதில் பிறகு ஒரு ஆள் மேலே வரைக்கும் இது அவற்றை ஆள், இது இந்த கட்சி சார்ந்தால் அந்த கட்சி சார்ந்தால் அண்டைகளை வந்து திருப்பியும் அது பிரித்தாளுகைக்குள்ள தான் போயிடும் இந்த திறமைகள் எல்லாம்.
ஆ இல்லை அதுக்கு அதான் இல்லை அதைத்தான் நாங்கள் சொன்னோம். பொதுவானது ஒரு கட்டமைப்பை பற்றி நிறைய கதைச்சு கொண்டிருக்கோம்.
ம்
இப்போ எல்லாரும் அதை கதைக்க தொடங்கிட்டோம். அப்படி ஒன்று வந்துச்சுன்னா அது வந்து எல்லாரும் சேர்ந்து செயற்படுற ஒரு தளமாக இருக்கும்.
ம்
அங்கே வந்து யார் எந்த எம்பின்றது முக்கியம் இல்லை, அது பொதுவாக யாரோயால நிர்வகிக்கப்பட போகுது. அப்போ அதில் நாங்கள் எல்லாருமே ஒரு பங்குதாரராக போய் செயற்படலாம்.
கிருஷ்ணவேணிக்கு ஏன் மக்கள் வாக்களிக்க வேண்டும்?
என்னை பொறுத்தவரை கிருஷ்ணவேணி வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் ஒரு சாதாரண தமிழ் மக்களோட ஒரு விருப்பங்களை, தேவைகளை, அபிலாஷைகளை வெளிப்படுத்துகிற ஒரு குரல்.
ம்
அந்த மக்களோடு நெருக்கமாக ஊடாடி அதை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு குரல் தான். அப்போ மக்களின் குரல் பாராளுமன்றம் செல்ல வேண்டியது அவசியம்தான்.
நன்றி. எவ்வளவு நேரம் நீங்கள் எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு. தேர்தல் நெருங்குகிறது, எனவே இந்த தேர்தலில் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுடைய நண்பர்கள் சார்பாகவும் எங்களுடைய குழு சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.